தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது ஆண்டு துவக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்து இன்று இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பூஞ்சேரியில் நடந்த இந்த விழாவில் நிர்வாகிகள் சுமார் 3000 பேர் கலந்து கொண்டனர். காலை 10 மணிக்கு விழா தொடங்கிய நிலையில் தொண்டர்கள் சிலர் அரங்கத்திற்குள் செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இருக்கைகள் நிரம்பியதால் மீதமுள்ள தொண்டர்களை பவுன்சர்கள் வெளியே அனுப்பியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து விழா அரங்கத்திற்கு வந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கெட் அவுட் என்ற பெயர் பலகையில் கையெழுத்திட்டு உள்ளே நுழைந்தார். மும்மொழி கல்விக் கொள்கை, பெண்களுக்கு எதிரான வன்முறை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு திமுக முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என மத்திய மாநில அரசுகளை சாடும் வகையில் கெட் அவுட் போர்டு வைக்கப்பட்டிருந்தது. இதில் விஜய், ஆனந்த் ஆகியோர் தங்கள் கையெழுத்தை பதிவு செய்தனர். இந்த பலகையில் தேர்தல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோரை கையெழுத்திடுவதற்கு ஆதவ் அர்ஜுனா கேட்டுக்கொண்டார். ஆனால் கையெழுத்திட பிரசாந்த் கிஷோர் மறுத்துவிட்டார்.
நம்முடைய தலைவரை தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகள் நம்முடைய தலைவரை தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகள்
பின்னர் மேடை ஏறிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆகியோர் பிரசாந்த் கிஷோருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்ற போது தொண்டர்கள் TVK TVK என ஆர்ப்பரித்தனர்.
செயலாளர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் இந்த மாமனிதர்களுக்கு மலர் கொத்து கொடுத்து வருக வருக என வரவேற்பு செய்கிறார்கள். ஜன்சுராஜ் கட்சியின் நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு பிரசாந்த்.
நிகழ்ச்சியை கட்சியின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் ராஜ்மோகன் தொகுத்து வழங்கினார். முதல் நிகழ்ச்சியாக கிடாக்குழி மாரியம்மாளின் நாட்டுப்புற பாடலுடன் விழா தொடங்கியது.
மக்கள் பக்கம், மக்கள் என்றும் தலைவர் பக்கம், தலைவர் விஜய் என்றும் வாழ்க, தலைவர் விஜய் என்றும் வாழ்க, தலைவர் விஜய் என்றும் வாழ்க, தமிழர் வெற்றி கழகம் வளர்க, தலைவர் விஜய் என்று வாழ்க, நம்ம வெற்றி கழகம் வளர்க.
பின்னர் விஜயின் பரிணாம வளர்ச்சி குறித்த ஒரு காணொலி அகன்ற திரையில் ஒளிபரப்பப்பட்டது.